அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து இன்னைக்கு வந்து என்னத்த பத்தி பேச போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களையும் வந்து நான் வந்து ஏன் ஆதரிக்கிறேன்? அவங்க வந்து எனக்கு வந்து என்ன புரிதல வந்து அண்ணன் சீமான் வந்து அவர் வந்து செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல வந்து முழுசா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது வந்து சீமான் அவர்கள வந்து நான் ஏன் வந்து ஆதரிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2014 வரைக்கும் அரசியல் அப்படின்னா என்னன்னு கூட எனக்கு வந்து தெரியாது. நான் என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா, அதாவது அரசியல் ஒரு சாக்கடை அப்படின்னு ஒருத்தர் சொன்னார் பார்த்தீங்களா, அதுதான் உண்மை அப்படின்னு நான் வந்து நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அப்படிப்பட்ட எனக்கு ஒரு மனுஷனோட பிறப்புலருந்து இறப்பு வரைக்கும் வந்து அத தீர்மானிக்கிறது வந்து அரசு, அதை இயக்குவது வந்து அரசியல் அப்படின்னு வந்து ஒருத்தர் வந்து சொல்றாரு. அவர் யாருன்னு பார்த்தா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சொல்றாரு. அவர் அதோட அவர் நிக்கல. அது மட்டும் இல்லாம அதுக்கு மேல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறு, ஏரி, குளம், குட்டை, கம்மா, கடலு இவத்த எல்லாம் இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடியும் வந்து அரசியல் இருக்கு. அது மட்டும் சொல்லாம அவர் இன்னும் என்ன சொல்றாருன்னா, ரோடு போடுறதுலேருந்து மேல பறக்கிற விமானம் பறக்கிற வரைக்குமே வந்து அரசியல் இருக்கு. இப்படின்னு வந்து அரசியல் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதாவது இளைஞர்கள் வந்து அரசியல வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து ஒரு எனக்குள்ள ஒரு புரிதல வந்து சீமான் அவர்கள் வந்து ஏற்படுத்தினார். இதுக்கு முன்னாடி இது மாரி யாரும் பேசி நான் பார்த்ததில்ல. அதனால அரசியல் தேவையில்ல. அத பத்தி நம்ம தெரிஞ்சு ஒண்ணும் பண்ண போறதில்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த என்னை போன்ற நிறைய இளைஞர்கள் மத்தியில வந்து அண்ணன் சீமானுடைய இந்த அரசியல் அத வந்து நம்ம வந்து எப்படி சொல்லுவோம்னா, ஒரு ஸ்கூல் மாரி தான் சொல்ல முடியும். ஒரு ஸ்கூலுக்கு போனோம்னா நம்ம வந்து எப்படி வந்து பாடத்த கத்துக்கிறோமோ, அதே மாரி சீமான் அவர்களுடைய பேச்ச பார்க்கும்போது, நம்ம ஒரு ஸ்கூலுக்கு போகாமலே ஒரு சமூக வலைதளங்கள்ல இப்ப எப்படி நம்ம பாடத்த கத்துக்கிறோமோ, அது மாரி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அரசியல் பாடத்த வந்து அவர் வந்து எங்களுக்கு வந்து கத்துக் குடுத்துருக்காரு. அதனால நான் வந்து சீமான் அவர்கள வந்து ஆதரிக்கிறேன். அது மட்டும் இல்லாம அவர் வந்து எங்களுக்கு வந்து அரசியல் ஆசான் அப்படிங்கிற இத தான் வந்து நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா எனக்கு அவர் ஒரு வாத்தியார். அவரு தான் வந்து எனக்கு அரசியல் வந்து சொல்லிக் குடுத்த வாத்தியார். அத வந்து நான் சீமான் அவர்கள வந்து பார்த்துக்கிறேன். அது மட்டும் இல்லாம அவர் வந்து தமிழ் தேசியத்த பத்தி பேசுறாரு. அதனால நான் வந்து சீமான் அவர்கள வந்து ஆதரிக்கிறேன். அதாவது tamilthesiyam அப்படின்னா என்னோட புரிதலின்படி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் மொழி பேசக்கூடிய மக்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல ரொம்ப காலமா வாழ்றாங்க. அவங்களுக்குன்னு உள்ள கலை, பண்பாடு, இலக்கியம், இறையாண்மை இவற்றையெல்லாம் பாதுகாக்கிறதுக்கும், அந்த மக்களுக்கான இயற்கை வளம், அதாவது காட்டு வளம், கனிம வளம், கடல் வளம், இந்த மாதிரியான எல்லா வளங்களையும் அந்த மக்களோட முடிச்சுக்காம, அவங்களுக்கு பின்னாடி வர சந்ததிக்கும் அத வந்து அப்படியே குடுக்கணும் அப்படிங்கிறத பத்தியும், அதே அந்த மக்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்தில உயர்வதற்கும், மருத்துவம் இவற்றை எல்லாத்தையுமே குடுக்கணும். இத பத்தி பேசுற ஒரு அரசியல்னா தமிழ் தேசிய அரசியல். இத பேசுறது யாருன்னு பார்த்தா நம்மளுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். அதனால நான் வந்து நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமான் அவர்களையும் வந்து ஆதரிக்கிறேன். அண்ணன் அது மட்டும் இல்லாம தற்சார்பு பொருளாதாரத்தை பத்தி பேசுறாரு. தற்சார்பு பொருளாதாரம் அப்படின்னா, நான் வந்து சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, இப்ப நம்ம எல்லாருமே வந்து வேலைக்கு போயிட்டுருக்கோம். டெய்லி வேலைக்கு போயிட்டுருக்கோம். ஆனா நம்ம லைஃப் வந்து எப்படி இருக்குன்னா, அப்படியே தான் இருக்கும். அதாவது நம்ம வேலைக்கு போவோம், சம்பாரிப்போம், செலவு பண்ணுவோம், மறுபடியும் வேலைக்கு போவோம், சம்பாரிப்போம், செலவு பண்ணுவோம். இப்படி தான் நம்ம வாழ்க்கை போயிட்டுருக்கும். ஆனா நமக்கு வேலை கொடுக்குற முதலாளி வந்து அவரோட பொருளாதாரத்துல வந்து எப்பொழுதுமே கொஞ்சம் கொஞ்சமா மேல உயர்ந்துகிட்டே வருவார். அதாவது ஒரு தடவை வந்து நஷ்டம் இருந்தாலும் இன்னொரு தடவை லாபம் வரும் அப்படிங்கிற மாதிரி அவரோட பொருளாதாரத்துல வந்து அவர் வந்து உயர்ந்துருவாரு. அதை தான் இந்த அரசாங்கமே வந்து இந்த வேளாண் தொழிலையும் சரி, அரசாங்கம் எல்லா தொழிலையுமே வந்து அரசாங்கமே பண்ணாங்க அப்படின்னா, இந்த தமிழ்நாடு வந்து இப்ப எப்படி 9 லட்சம் கோடி கடன்ல இருக்கு அப்படிலாம் இல்லாம, நமக்கான பொருளை நாமளே உற்பத்தி பண்ணி அதை வெளியில ஏற்றுமதி பண்ணோம்னா நமக்கு வந்து வருமானம் அதிகமா வரும். அப்ப அப்படி வருமானம் அரசுக்கு அதிகமா வரும்போது அதை வச்சு நம்ம வந்து நம்மளுடைய தேவைகள் எல்லாத்தையுமே பூர்த்தி பண்ணிடலாம். அதனால தற்சார்பு பொருளாதாரம் வந்து அவசியம். ஒரு நாட்டோட வளர்ச்சிக்கு வந்து தற்சார்பு பொருளாதாரம் தான் முக்கியம் அப்படின்னு வந்து சீமான் அவர்கள் சொல்றாரு. இதை சொல்லும்போது அதாவது வேளாண் தொழில், அதாவது விவசாயம் பண்றது, ஆடு மாடு வளர்க்குறது, இதெல்லாம் வந்து பிற்போக்குத்தனம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா அது வந்து உண்மையாலுமே வந்து கிராமப்புற பொருளாதாரத்தை வந்து உயர்த்துறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆடு மாடு மேய்க்கிறது, இந்த மாதிரியான விவசாயம் பண்றது, இதுதான் வந்து கிராமப்புற பொருளாதாரத்தை வந்து உயர்த்துது. ஆனா இவங்க வந்து நம்மளை வந்து மட்டம் தட்டுவாங்க. இது வந்து சீமான் அவர்கள் வந்து பிற்போக்குத்தனமா பேசுறாரு, இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. எனக்கு வந்து இந்த தற்சார்பு பொருளாதாரத்தை பத்தி சீமான் அவர்கள் பேசுனதுனால, எனக்கு அதுல ஒரு புரிதல் இருந்ததுனால நான் வந்து சீமான் அவர்களை வந்து ஆதரிக்கிறேன். அதனால நான் வந்து நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கிறேன். அது மட்டும் இல்லாம அவர் வந்து இன்னொன்னு என்ன பேசுறாரு அப்படின்னா, இயற்கை வளங்களை பாதுகாத்தல் அப்படின்னு வந்து சொல்றாரு. அதாவது இயற்கை வளங்கள்னா தமிழ்நாட்டுல உள்ள ஆறு, ஏரி, குளம், குட்டை, மலைகள், கடல், மரம், இதை பத்தி எல்லாத்த பத்தியுமே சீமான் அவர்கள் வந்து பேசுறாரு. ஆனா சில பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, சீமானுக்கு வந்து இங்க ஓட்டு எங்க இருக்க போகுது, இந்த காடை, கௌதாரி, மரம், ஏரி, குளம் போட்டாதான் அவரால் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்லாம் சில பேர் சொல்லுவாங்க. ஆனா அவங்களுக்கே தெரியும் இந்த ஆறு, ஏரி, குளம், குட்டை, மரம் இதெல்லாம் இல்லாம அவரால் உயிர் வாழ முடியாது அப்படின்னு. ஆனாலும் அவர் வந்து இந்த மாதிரி கிண்டல்லாம் பண்ணுவாரு. எனக்கு அதை பத்தி பிரச்சனை கிடையாது. நான் வந்து இந்த மாதிரி அதாவது உயிர்மை நேயமா பேசுறதுனால, அதெல்லாம் அதுக்காக போராடுறதுனால நான் வந்து அவரை வந்து ஆதரிக்கிறேன். நாம் தமிழர் கட்சியை வந்து ஆதரிக்கிறேன். அது மட்டும் இல்லாம அனைத்து உயிருக்குமான அரசியல் பேசுறாரு. இப்ப வந்து எப்படின்னா, கடைசியா வந்து அவரு இதுக்கு முன்னாடி வந்து ஒரு மாநாடு போட்டார். அதாவது ஆடு மாடுகளுக்கான மாநாடு. அதாவது ஆடு மாடுகளின் மேய்ச்சல் நில உரிமைக்காக மாநாடு. அதையே வந்து இந்த dmk வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆடு மாடு மேய்க்க சொல்றாரு, அவங்க வீட்டுல உள்ள அவங்க பையனை வந்து ஆடு மாடு மேய்க்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் மத்தவங்களாம் வந்து மேய்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது என்ன நோக்கத்துக்கு போட்டாங்க, என்ன இதுக்கு போட்டாங்க அப்படின்னு கூட அவங்க வந்து தெரியும். இருந்தாலும் மக்கள் மத்தியில வந்து அது அந்த உண்மையான இது வந்து போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான பொய்யான பரப்புதல் வந்து செஞ்சாங்க. அதாவது அங்க மலையில ஆடு மாடு மேய்க்கணும். அதுக்கான மேய்ச்சல் நிலம் இல்ல அப்படிங்கிறதுனால, அதை முன்னிறுத்தி தான் வந்து அந்த மாநாடு நடத்துனாங்க. ஆனா அதையுமே வந்து இங்க வந்து நிறைய பேர் வந்து தப்பா கேலியாவும், கிண்டலாவும் தான் பேசிட்டு இருக்காங்க. எனக்கு இந்த மாதிரி உயிர்மை நேயமா எல்லா அனைத்து உயிருக்குமான அரசியல் பேசுறதுனால நான் வந்து சீமான் அவர்களையும், நாம் தமிழர் கட்சியும் ஆதரிக்கிறேன். ஆனா சில பேர் சொல்லுவாங்க, மரத்தை கட்டி பிடிச்சிட்டு இருக்காரு, அதுக்கு மரத்துக்கு என்ன ஓட்டா இருக்கு அப்படின்னா புதுசா வந்தவங்கலாம் சொல்லுவாங்க. ஆனா மரம் இல்லாம அவரால் உயிர் வாழ முடியாது. அதாவது சொன்ன அந்த அவராலேயே சொல்றேன், உயிர் வாழ முடியாது அப்படிங்கிறத வந்து உணர்த்தியது சீமான் அவர்கள். அதனால நான் வந்து நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கிறேன். இப்படி நிறைய விஷயங்களை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா இந்த வீடியோ வந்து அதிக லென்த் ஆயிரும் அப்படிங்கிற காரணத்தினால இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நான் வந்து எப்பொழுதுமே தமிழ் தேசிய கொள்கையின் பேரால் ஈர்க்கப்பட்டதுனால என்னுடைய ஓட்டு எப்போதுமே சீமான் அவர்களுக்கு மட்டும்தான். அதனால என்னை போல எண்ணம் கொண்ட நீங்க எல்லாருமே நான் சொல்றதெல்லாம் சரி அப்படின்னு உங்களுக்குலாம் தோணுச்சு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு வந்து உங்களோட ஆதரவு வந்து 2026ல கொடுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் ஆதரவு தெரிவிக்கிறது நான் ஏன் வந்து நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு இன்னும் நிறைய வீடியோ வந்து போடலாம். ஆனாலும் அடுத்த வீடியோலையும் நான் இதை பற்றி பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.